ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு இதுதாங்க. கட்டாயம் நாங்கள் அதை விட மாட்டோம். இன்றைக்கி ஹைதராபாத் அணியை கண்டிப்பாக வீழ்த்தி பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக நாங்கள் தக்க வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விளையாட போகிற Chennai Super Kings versus Sunrisers Hyderabad போட்டி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ஹைதராபாத்துக்கு ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு இதுதாங்க. அடுத்த போட்டி எல்லாமே நாங்கள் ஜெயிக்கணும். 6க்கு 6 ஜெயிச்சா கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். லாஸ்ட் டைம் ஆர்சிபி அணி 6ல் 5 ஜெயிச்சு பிளே ஆஃப்ஸுக்கு வந்தாங்க. அந்த மேட்ச் எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அதை தான் நாங்கள் ஒரு மோட்டிவேஷனாக இன்ஸ்பிரேஷனாக எடுத்துப்போம். அது மட்டும் இல்லாமல் ஹைதராபாத் அணி கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் பரிதாப நிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கும் இது மஸ்ட் வின் மேட்ச். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு நடக்குது லீக் மேட்ச் கிடையாது, ஒரு நாக் அவுட் போட்டி நான் சொல்லுவேன். ரெண்டு டீமில் எது தோக்குதோ அவங்க கண்டிப்பாக அதிகாரப்பூர்வமாக இந்த ஐபிஎல் விட்டு வெளியே போயிடுவாங்க. அதனால் இந்த போட்டி ரொம்ப ரொம்ப விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. நாங்கள் யங்ஸ்டாரை வளர்க்கணும்னு நினைக்கிறோம். எங்களோட யங்ஸ்டாருக்கு கண்டிப்பாக இந்த போட்டியில் நிறைய வாய்ப்பு கொடுப்போம். இந்த போட்டி கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்றே தீருவோம். நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா தலைவன் தாறுமாறாக பேசிட்டார் பத்திரிகையாளர் சந்திப்பில். அவர் கரெக்டு சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா எந்த டீம் தோத்தாலும் இன்றைக்கி வெளியோ அது ஒன்று இருக்கட்டும், யங்ஸ்டருக்கு வாய்ப்பு தரேன்னு சொன்னார் பாருங்க, அது ஒரு நல்ல விஷயம். அது நீங்கள் முதலிருந்தே இந்த ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா நம்பாமல் கொடுத்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். யாருக்குமே கொடுக்காம இப்போ வந்து யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுன்னு சொன்னால் மேட்ச் டோர்னமெண்ட்டே முடிஞ்சு போச்சுங்க. சென்னை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளியே தான், அதே முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து யங்ஸ்டர் கொடுத்து நீங்கள் வாய்ப்பு கொடுத்து என்ன பண்ண போகிறீங்க? ஓகே கொடுங்க, அடுத்த வருஷத்துக்காச்சும் உதவும் தான் நிறைய ரசிகர்கள் ஏங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்க யங்ஸ்டருக்கு வாய்ப்பு தருது. அதுவும் சேப்பாக்கத்தில் நடக்குதா, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஸ்பின்னிங் கண்டிஷன், ஒரு நல்ல கேம் பார்க்கலாங்க. ஏன்னா அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க, யாரும் எதுவும் பண்ண முடியல. கண்டிப்பாக இன்றைக்கி இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இருந்து ஏன்னா எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக சென்னை அணி இன்றைக்கி வெற்றி பெறணுங்க, வெற்றி பெற்றே ஆக வேண்டுங்க அப்படின்னு நினைக்கிறோம். பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி SRH versus Chennai Super Kings யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்து என்ன? இன்றைக்கி எந்த டீம் வெளியே போக டோர்னமெண்ட் விட்டு? மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.